தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டு பிப்ரவரி 5ஆம் தேதி தேர்தல் முடிந்து வாக்கு எண்ணி யார் வெற்றி பெற்றார் யார் தோல்வி பெற்றார் என்று அறிவதற்கு முன்பாக 3ஆம் தேதி இந்த ஈரோட்டிலிருந்து நாங்கள் கிளம்பும் போது தமிழர் நிலம் யாருக்கானது என்று தீர்மானிக்கப்படும். இது பெரியார் மண்ணல்ல, தமிழர் நிலம் என்பதை பறைசாற்றுவதற்குத்தான் இந்த தேர்தல் முற்றுகை பரப்புரை கூட்டம். அன்புக்குரிய உறவுகளே, கடந்த மாதம் மக்களவையில் ஐயா ராகுல் காந்தி அவர்கள் அறிவிக்கிறார்கள், தமிழ்நாடு என்பது பெரியார்க்கான அடையாளம், கர்நாடகா என்பது பசவண்ணா என்பவருடைய அடையாளம், மகாராஷ்டிரா என்பது சட்ட மாமேதை அம்பேத்கருக்கான அடையாளம், குஜராத் என்பது காந்தி அவர்களுடைய அடையாளம். எனது நிலத்தின் அடையாளத்தை மக்களவையில் யார் தீர்மானிக்கிறார் என்றால், என் மொழி அல்லாத, என் இனம் அல்லாத, என் பண்பாட்டு விளிம்பங்களுக்கு தொடர்பில்லாத ராகுல் காந்தி அறிவிக்கிறார் தமிழ்நாட்டின் ஐகான் பெரியார் என்று. மானமுள்ள தமிழின உணர்வாளர்களே, பெருமக்களே, நாங்கள் கேட்பது, இந்த நிலத்தில் காங்கிரஸ் பேராய கட்சியை ஆட்சி அதிகாரத்திற்கு கொண்டு சேர்த்தது, கொடியேற்றி கூட்டம் போட்டு சுதந்திர இந்தியாவிற்காக போராடியது, இந்த நிலத்தில் காங்கிரஸ் பேராய கட்சியை வேறுன்ற பாடுபட்ட எங்கள் பாட்டன் காமராஜர் ஐக்கான் இல்லையா? எங்கள் பாட்டன் வஉசி இல்லையா? இந்த மண்ணிலே எண்ணற்ற களமாடி காங்கிரஸ் பேராய கட்சியை வீதிதோறும் நகர்தோறும் தெரு திண்ணைகள் தோறும் அடுத்த தலைமுறைக்கு பறைசாற்றி அடையாளப்படுத்திய எமது முன்னோர்களை கடந்து பெரியாரை தமிழ்நாட்டின் அடையாளமாக ராகுல் காந்தி சொல்லும் அளவுக்கு இழிநிலையில் நாம் இருப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலையில்தான் நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாவனும் சான்று கேட்கிற, சான்று கேட்பதற்கு முன்பாக சான்று யாரிடம் கேட்கிறோம், அவருக்கான தகுதி என்ன, கேட்கக்கூடிய நமக்கு தகுதி என்ன என்று தகுதியை வளர்த்து கொண்டு என்னிடத்தில் நீ சான்று கேட்கணும். நீ தெருவில் நின்று சான்று கேட்கக்கூடாது. சான்று இருக்கு, எதற்காக உனக்கு சான்று? நீ சொல்ல முழக்கம் என்ன? அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்று சொன்ன முழக்கம் என்னவானது? திராவிட நாடு அடைந்தீர்களா? தடுத்தது யாரு? நாங்கள் தடுத்தோமா? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் தடுத்தாரா? நீ ஏன் திராவிட நாடு அடையல? ஏன் அந்த கோரிக்கையை திரும்ப பெற்ற? நீ திராவிட நாடு அடைந்து தொலைந்திருந்தால் இந்த நிலம் திராவிட நாடாக நாங்கள் ஏற்றிருப்போம். தடுக்கலையே.
என்னவானது திராவிட நாடு? நீங்கள் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்ற முழக்கம் உண்மையானதுதான். அடையவில்லை திராவிட நாடு, நீங்கள் கோட்டைக்கு போயிட்டீங்க, நாட்டை சுடுகாடாயிட்டீங்க. இது அடையாத திராவிட நாடு தமிழர் நிலத்திற்கு சுடுகாடாகி போனது. இந்த சுடுகாடை மீட்டுருவாக்கப்பட்டு தமிழருக்கான புதிய அரசை உருவாக்கத்தான் நாம் தமிழர் கட்சி கத்திக்கொண்டு கதறிக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்த்ததை போல இன்னும் இந்த 3ஆம் தேதிக்குள் அந்த நாளிகைக்குள் எவன் எவன் வெளிவருகிறான் அத்தனை பேர் வரிசையில வா. இன்று மதிமுக வந்திருக்கிறது, 2 நாளுக்கு முன்பு கம்யூனிஸ்ட் வந்திருக்கிறது. இன்னும் நாங்கள் பட்டியல் வைத்திருக்கிற அத்தனை பேர் மொத்தமா வா. மொத்தமா வந்தா தான் உனக்கு சான்றும் கொடுக்கணும், பதில் கொடுக்கணும். நாங்கள் கேட்பது, நாங்கள் இந்து பறையர், நாங்கள் இந்து கோனார், நாங்கள் இந்து செட்டியார், நாங்கள் இந்து ஆசாரி, நாங்கள் இந்து நாடார். எங்களுக்கு இந்து என்று சாதியில் அடையாளப்படுத்தியது ஆரிய பார்ப்பனர். ஆனால் நீங்கள் யாரு? நீங்கள் யாரு? மணியம்மையை திருமணம் செய்யும் போது ஐயா தன் பெரியார் அவர்கள் தன்னை பகுத்தறிவு இந்து என்று பதிவு செய்கிறாரு. அந்த பதிவு திருமணத்தின் போது இவரை பதிவு செய்ய வேண்டும், பகுத்தறிவாளர் என்று பதிவு செய்ய முடியல. அதனால் தான் ஒரு பகுத்தறிவு இந்து என்று பதிவு செய்கிறார். இது எவ்வளவு பெரிய அவமானம்! ஆரிய பார்ப்பனத்திற்கு எதிரான சிந்தனை இதுவா? நாங்களை எங்களை சாதியாக பிரித்தது ஆரியம் என்றால் நீங்கள் பகுத்தறிவு என்று சொல்லி எந்த திராவிடத்தின் இழிநிலை கேடு? இதை புரிந்து கொண்டு எம்மின உடன் பிறந்தார்களே, பெற்றோர்களே, பெரியவர்களே, அருமை காலத்தின் அருமை கருதி நீங்கள் வாக்களிக்க வேண்டியது ஒளி வாங்கி மைக்கு சின்னம். இந்த தேர்தல் வெற்றி என்பது அற்ப தேர்தல் வெற்றி அல்ல. இந்த நிலம், இந்த வளம், இந்த அரசியல் யாருக்கானது என்பது உலகத்தின் பறைசாற்றக்கூடிய அரியதொரு தருணம். இந்த நிலையில் எமக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி மை சின்னத்தில் வாக்களித்து எம் அருமை சகோதரி சீதாலட்சுமியை மாபெரும் வெற்றியடை செய்ய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்தமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.
அடுத்ததாக கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறையின்.